பாருங்க, இதில் கிடையாது நிற்கிது வேறு. இங்கே வந்து 300 கிலோ வரும் போடும். அப்படி ஒரு சைஸ் பாருங்க, பெரிய சைஸ். இதில் கிடையாது கட்டிக்காங்க பாருங்க. புறவணம் பிள்ளை நல்லா இருக்குது பாருங்க. சும்மா கலராக இருக்குது பாருங்க.
மாமா, காஞ்சி போன பூமி எல்லாம் வத்தாத நதியை பார்த்து ஆறுதல் அடையும்.
பாருங்க,
எத்தனை வருஷமா நீங்கள் வளர்க்குறீங்க?
3 வருஷம். 3 வருஷம்.
பாருங்க,
மாமா, காஞ்சி போன பூமி எல்லாம் வத்தாத நதியை பார்த்து ஆறுதல் அடையும்.
பாருங்க, இதில் கிடையாது நிற்கிது வேறு. இங்கே வந்து 300 கிலோ வரும் போடும். அப்படி ஒரு சைஸ் பாருங்க, பெரிய சைஸ் பாருங்க. எவ்வளோ பேர் பார்க்க வந்தீங்கன்னு பாருங்க. கிடையாது பாருங்க, கிடையாது சைஸை பாருங்க, இந்த பெரிய சைஸ் என்ன பாருங்க. கிட்டத்தட்ட இப்போ நான் நிற்கிறோம்ட இந்த கழுத்துக்கிட்ட நிற்கும் போட உயரம் பாருங்க. அவ்வளோ ஒரு சைஸ் பாருங்க, பெரிய ஆடு பாருங்க. அது எங்கால ப்ரௌன் கலரில் நிற்கிது பாருங்க. வேறு எங்கால கணக்கான ஆடு நிற்கிது பாருங்க. பாருங்க, இங்கே ரோட்டெல்லாம் டியூப்லைட் கட்டிக்காங்க பாருங்க, ஃபுல்லாக பாருங்க.
வயல கிடையாது கட்டிக்காங்க பாருங்க. புறவனும் பிள்ளை நல்லா இருக்கு பாருங்க. சும்மா கலராக இருக்கு பாருங்க. நல்ல ஒரு பெரிய சைஸ் உண்டு பாருங்க. நம்மளா 150 கிலோ கிட்ட நிற்கும் போல பாருங்க இந்த கடை. பாருங்க, ஆக்கெல்லாம் பார்க்க விரும்புங்க. கார்த்திகா மீன் கட்டிக்காங்க பாருங்க. வாங்க பார்ப்போம். பாருங்க, சணல் கடை வந்து கட்டிக்காங்க பாருங்க. செமையா இருக்கு பாருங்க சணல் கடை பாருங்க.
ஆனால் வெளியில என்ன என்கிட்ட பெரிய ஆடு நிற்குது, எந்த ஆடு அப்படின்னு சொல்ற பேருக்கான தான் பிரச்சனை.
பாருங்க, சும்மா கடையாக நிற்கிது பாருங்க. பாருங்க, இது சின்ன கடையாக நிற்கிது பாருங்க. உங்களால் பெரிய சைஸ் ஒன்று நிற்கிது பாருங்க. சும்மா ஒரு கடையாக வந்து பாருங்க.
என்ன ஒரு வித்தியாசம் இருக்கு ஆள் இது உங்களோட ஊரை என்கிட்ட களை காட்டி கொண்டு இருக்குது. நிறைய பேர் உங்களோட ஊரை தேடி வந்திருக்கிறேன். என்ன நடக்க போது இந்த கோயிலில் போய் கோயிலுடைய பேர் என்ன, இந்த ஊர் என்னன்னு சொல்லுங்க.
பேரம்பலம் பேரம்பலம்
இந்த ஊருடைய பேர்
கணேஸ்வரம் மலைவட்டு.
கணேஸ்வரம் மலவட்டி. கோயில் என்ன பேர் சொல்லுங்க?
நான் வியாபாரம்.
இல்ல, கோயில் பேர் என்ன?
பேரம்பலம் வேணாம் சொல்றது.
பேரம்பர வைரவர் கோயில். இது இந்த ஆடை என்ன இனம்? இது
இது ஜமுனாபாரி.
எவ்வளவு சிலாவளிக்கிறீங்க இது வரைக்கும்?
அது அப்போ சில கணக்கு போடலாம்.
இரவு கணக்கு பார்க்கிறார்.
கிடா இப்போ 2 லட்சத்துக்கு விற்றா 1 லட்சத்துக்கு மேலே செலவு போகும்.
ஒருக்கா போறோம், ஒருக்கா போறோம். அவரை
புள்ளி கண்ட ஒரு ஆடு வளர்க்குறதுக்கும் வித்தியாசம் இருக்கும்.
ஓ
வளர்ப்பு முறையிலிருந்து நீங்கள் ஆட்டை தெரிவு செய்யறதுலேருந்து எல்லாமே வித்தியாசமாக இருக்கும். அப்படி என்ன வித்தியாசம் இருக்கு? நீங்கள் சாதாரண ஆட்டுக்கு நீங்கள் வேலி கண்டு வளர்க்குற ஆட்டுக்கு
வளர்க்குற தம்பி நாங்கள் விற்கிற கோயிலுக்கு தான் நேர்த்தி பண்ணுறோம் ஏற்றுறது. இன்றைக்கு அது ப்ரைவேட் விலை கண்டா 5 லட்சம். சரியா? நாங்கள் நாளைக்கு 2 லட்சத்துக்கு விற்கிறோமோ 3 லட்சத்துக்கு விற்கிறோமோ 2 லட்சத்துக்கு அது கோயிலுக்கு வளர்க்குறோம் நாங்கள். சரியோ? நான் கோயிலுக்கு லட்சம் கட்டினா மாத்துறது இல்லை. அது என்ன விலை கேட்டாலும் கூட.
இதுதான் உண்மை விஷயம். இனி நான் வரியம் வரியம் போட்டி எடுத்த வேணும், மூன்றாம் வரியம் எடுத்தது. நான் சொன்னேன், நான் சாகும் வரையும் நான் ஏறும் வரையும் கிடா வளர்த்தே தான் தீருவேன்.
எத்தனை வருஷமா நீங்கள் உங்களோட வயசுக்கு எத்தனை வருஷமா வளர்க்குறீங்க?
நான் இப்போ குறைஞ்சது 10 வருஷமாக வளர்க்குறேன் கூட.
10 வருஷமா நீங்கள் உங்களை அனுபவம் இருக்குது. 10 வருஷம் பட்டுறீங்க.
ஓ ஓ ஓட்டுவேன்.
சரி.
இந்த வயிறு வருதா?
என்ன மாதிரி அந்த சாப்பாடு தீர்த்தியெல்லாம் வளர்க்குறாங்கன்னு சொல்லுவாங்க.
இல்லை இல்லை, நான் தீத்திரமில்ல பிறக்கிறேன்.
அது
மேட்ச் கீஸ் ஒன்றும் போட கைத்தீன்லாம் பழக்கிறேன். நான் வியாபாரம் தானே, வியாபாரி சந்தைக்கா வியாபாரம் தானே. இந்த நோமல் தீன் தான்.
அதுக்கு என்ன சாப்பாடு நாங்கள் இந்த மிச்சங்கள்
ஓ வாழைப்பத்தி, விழாப்படுத்தல், கடலை கோது, வாழைக்காய். இது பாருங்க என்ன தான் என்ன தான் பாருங்க என்ன தான்.
அவ்வளோ பாசத்தில்
அப்போ மனுஷன் மறப்பன், ஆடு ஆடு மறக்கான்.
அப்போ நீங்கள் இந்த வளர்த்த கிடாயை வெட்டேக்கு உங்களுக்கு ஒரு
அது நான் போவேன் கிட்ட வெட்டுறதுக்கு, நான் கிட்ட போவேன். நான் பிளாத்தி விட்டேன். போன வரையும் கொண்டு போய்ட்டு தான் நான் ஜனல் கொண்டு வளர்த்தேன். நான் திருடம் கிடையாது. நான் போவே இல்லை. வெட்டி போட்டால் அது மோல் கொண்டு போட்டான். வெட்டினாலும் தெரியாது, போனாலும் தெரியாது. விலகிட்டது உண்மை, கொண்டு போட்டான் அப்படியே. சரியோ சரிதான் கணக்கு.
அப்போ கவலை இல்லையா உங்களுக்கு?
அது கவலை தான் தம்பி, மனவர்த்தம் தான். உள்ள மாதிரி வளர்க்குறோம் நாங்களே. இது 10 11 மனுஷன் நான் கிடையாது. தீன் வச்சுட்டு வேறு சந்தையால் வந்து 7 மணிக்கு தான் வருவேன். அதுக்கப்புறம் தேத்தனை குடிச்சு இப்போ ஆட்டடி ஊட்டி இப்போ இந்த தீன் வச்சு முடிய 10:30 மணி, ராத்திரியும் 10:30 தீன் வச்சு தான் நான் சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்டு தான் ஜாலியாக பாவிச்சு போட்டு வச்சுக்கிறேன் வீட்டில். மற்றபடி கண்டபடி அடிக்கிறது ஒரு சொட்டு பாவிச்சு போட்டு மனுஷியை பெரிய ஒரு தூரமாக இருக்கிறேன். நல்லா கறி சோறு போகணும் எனக்கு. மீன் கறி அது இறைச்சி கறி போகணும். சாப்பிட்டு போய் வந்து கோயிலை பற்றி போட்டு காசு எல்லாம் பண்ணி போட்டு வந்து படுக்கிறான் மிச்சம் வேறு ஒரு வழி
இதில் வேலியில் வளர்க்க ஆடு வந்து ஆட்டு ஆடு தலை திறமான ஆடுன்னு சொல்லியிருந்தாங்க.
ஓ அது சொல்லிடாது.
அது சில பேர் சொல்லி எந்த எங்கண்ட ஆடு தான் திறமை அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க.
அப்படி சொல்கிறாங்க நம்பி விளக்கத்தையும் சொல்லுவாங்க, நல்லதையும் சொல்லுவாங்க. அது சொல்லிடாது.
ஓ, அது என்னத்தை வச்சு தீர்மானிக்கிறது இதுதான் நல்ல ஆடுன்னு சொல்லி.
கிடா இந்த பார்வையை பார்த்து கிடா இந்த சத்தத்தை பார்த்தான்னு சொல்கிறது.
என்ன அந்த வளர்த்தி இல்லாட்டிக்கு பருமன் அதை வச்சு சொல்கிறதா?
ஓ அது தொப்பான கிடாண்டா இப்போ நான் தீர்த்து வளர்க்குறது தானே.
அப்போ அந்த அந்த பருமன் வந்து என்ன ஆட்டின் இனத்தில் இருக்கா இல்லை நீங்கள் வளர்க்குற முறையில் இருக்கா?
ஓ இனத்தில் இருக்கு, இனத்தில் எப்படி செவுத்துல வைக்கணும், செவுத்துல இதெல்லாம் நம்ம.
அப்போ நீங்கள் அந்த ஆட்டை தெரிவு செய்யக்கே நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி தெரிவு செஞ்சால் தான் பெருசாக இருக்கும்.
ஓ அரிக்கணும் இருக்கு, சின்ன அரிக்கணும் உங்க அது அரிக்கணும்,
இதில் என்ன இதில் சின்ன இதில் இவ்வளோ தான் வளர்த்தி.
அதை சின்ன ஆள் அவ்வளோ தான் பாரு.
அப்போ நீங்கள் தெரிவு செய்யக்கே எப்படி பார்க்கணும் அந்த குட்டியிலேயே உங்களுக்கு பார்க்கலாம்.
அது எங்களுக்கு தெரியும், குட்டியிலே தெரியும். இப்போ ஒன்று தீர்த்து கிடக்கு 70,000 ரூபாய்க்கு படம் குட்டிக்கு வரும். அது வார வருஷம் பட்டையில அடுத்த வருஷம் தான் வரும்.
அப்போ அந்த இந்த இனம் வந்து இவ்வளோ தூரம் பழகம் பண்ணுறது தெரியும்.
ஓ வளர்ப்பு கேட்க எல்லாரும் வளர்க்க மாட்டான்.
ஒவ்வொருத்தரும் வளர்ப்புக்கு ஏற்ற மாதிரி சில இதில் சின்னதாக இருக்கும்.
இந்த கடை செத்து பேருன்றது எந்த பேரும் வெளிநாட்டுக்கு வளைக்கிட்டு திரும்பி வந்தப்போ கடை உருட்டி வச்சுக்கிறான். இப்போ அதைத்தான் எல்லாரும் கதைக்கணும். இப்படி உருட்டி போட்டாங்க கடை என்ன பேர் எனக்கு
அது என்ன இனம்?
அது வெங்கட இனம் தான், இந்த இனம் தான், பெரிய இனம் தான். அது கடை கொஞ்சம் வளர்த்தி இல்லை, அதில் இனம்
ஒரு கிடாயை வெட்டுறதுக்கு?
அங்கே 400 4000, அங்கே 500 5000 காணாது.
ஆ.
இது 5000, 4000. போன வருஷம் 3000 எடுத்த உடனே 4000.
ஒரு கிடா விடுறதுக்கு
ஆ, எத்தனை கடை வரும்னு எதிர்பார்க்குறீங்க இந்த வருஷம்?
இங்கே ஒரு 250 ரூபாய்க்குள்ளாம அவ்வளோ அங்கே.
இரண்டாம் கொள்ள. இங்கே ஊர்க்காரர் மட்டும் கொண்டு வரல, வெளியில இருந்து கொண்டு வரீங்க?
இல்லை இல்லை, உங்களை ஊருக்கார் வழிக்கிடா வராது.
ஆ.
அது கோயிலுக்கு நேர்ந்த கடால் நேரம் மாறி சாரி அந்த கோயிலா இந்த கோயிலுக்கு கொட்டுறவே இருக்கணும்.
ஆ.
ஒரு கோயிலுக்கு நேர்த்துங்க செய்ததை மற்ற கோயிலுக்கு மாற்றி கொட்டுறவே இருக்கணும். அதை நாங்கள் இதில் சொல்ல மாட்டோம். அப்புறம் கோபம் வரும். அப்படி கண்டனி சொன்னு கேட்பாங்க, ஏன் எங்களுக்கு அந்த கோயிலுக்கு.
இதுக்கு கொஞ்சம் அந்த வித்தியாசமான அந்த கீழே ஒரு இது மாதிரி இருக்காது, என்ன பிரச்சனை அது?
அது அவருக்கு சின்னதுலேயே ஒரு கிடந்த சின்னனா அப்போ புறம் செய்ய கேட்டோம்னா அது செய்ய மாட்டேன்னுட்டான்.
ஆ
லாக்குத்தரை கேட்டனா அவர் சொன்னார் செய்ய வேண்டாம். அவர் கிடா வளர்ப்பு கேட்டனா ஒன்றும் செய்ய வேண்டாம், அது அப்படியே நிற்கட்டும், அதுக்கு சோறு சொல்லிடக்கூடாது. அது தீந்தின்னு தானே இன்றைய தான் அது தீந்தினே இல்லை.
ஆ
மற்றபடி 10 மணி வரையும் கடலை கோது கப்பிலாப்படத்தில் எல்லாம் மறைச்சு கொடுக்க வேணுங்க, ரெண்டும் வேணுங்க. இன்றைய சாப்பிடுது.
அப்போ இது ஆளுக்கு எத்தனை வயசு வாங்கினீங்க நீங்கள்?
அது இப்போ 3 வருஷம்.
3 வருஷம்னா நீங்கள் 3 வருஷம்னா சின்ன வளர்க்குறீங்க.
ஓ ஓ இல்லை, நான் 2 வருஷம். நான் ஒரு ஆட்டி ஆவிட்டேன். நான்
ஆ விட்டுறீங்க. அது எங்கே இடம், எந்த இடம்?
அளவெட்டி முறிக்க பிரமண்டி சொல்கிறோம். அளவெட்டி மோல் பக்கத்தில் இருக்கிறா, அவள் தான் அவுட்டு தந்தோம்.
ஏன் அங்கே போய் விட்ட நீங்கள்? இல்லாட்டி அந்த இடங்கள் ஏரியாவில் நல்ல ஆடு வளர்ப்புக்காரர் இருக்கணும் இல்லையா?
குறை உரும்புற உங்களை பக்கம்தான் கிடா வளர்ப்புக்காரன் உரும்புற மரணத்துக்கு அங்காள்.
ஆ பெருமுறை அங்கே நல்ல குட்டியாக எடுக்கலாம்.
ஓ நல்லது.
ஆனால் விலையாம இருக்குமே, சின்ன குட்டி 1 லட்சம் 1.5 லட்சம் சொல்லிடுங்க.
ஓ இப்போ நாங்கள் ஒன்று இது கிடாக்கு 70,000 ரூபாய்க்கு ஒரு சின்ன குட்டி.
குட்டியே எழுதணும்.
ஓ குட்டி, அது குட்டி நல்ல குட்டி.
ஆ
எந்த பேர் நான் அவங்க கொண்ட தான் அவங்க போகிறேன். நான் சரி போயிருக்காரு.
சரி, நன்றி
நன்றி ஐயா.
ஓ நன்றி நன்றி.
காய்ச்சதுக்கு.